இன்றைய தினம் பரவலாக பேசப்படுகின்ற செய்திகளில் ஒரு விஷயம் அப்படின்னா இலங்கை தினம் அப்படின்னு சொல்ற ஒரு விஷயம். என்னது இலங்கை தினம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா நாங்களுக்கு தெரியும், இலங்கையில நாங்க பொதுவாக கொண்டாடப்படுற ஒரு தினம் தான் இலங்கையினுடைய சுதந்திர தினம். அதையும் தாண்டி இளைஞர்களுக்கெல்லாம் ஒரு விசேட தினம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து கடந்த ஜனாதிபதி தேர்தல் காலத்தின் போது NPP-யினர் வந்து அதிகமாக பிரச்சார மேடைகள்ல பேசியிருந்தாங்க. சோ அந்த NPP-யினர் பேசிய அந்த இலங்கை மக்களுக்கே உரித்தான ஒரு கலாச்சார தினம் அப்படிங்கிற அந்த இலங்கை தினம் என்பதை எதிர்வருகின்ற டிசம்பர் மாதம் 12, 13, 14 ஆகிய 3 தினங்களுக்கு கொண்டாடுவதற்கு அமைச்சரவை இன்றைய தினம் அனுமதி வழங்கியிருக்கிறது. அதுக்கான நிதி ஒதுக்கீடுகளும் செய்யப்பட்டிருப்பதாக செய்திகளை தெரிவிக்கப்படுகிறது. இந்த தினமானது இந்த நாட்டில் இருக்கின்ற பல சமயத்தவர்கள், உதாரணமாக இஸ்லாமியர்களாக இருந்தால் அவர்கள் நோன்பு பெருநாள், ஹஜ்ஜி பெருநாளை கொண்டாடுவார்கள். அதேபோல் கிறிஸ்தவர்களாக இருந்தால் அவர்கள் நியூ இயர், அதே போல கிறிஸ்துமஸ் கொண்டாடுவார்கள். தமிழர்களாக இருந்தால் அவர்கள் தைப்பொங்கல், தீபாவளி போன்ற சித்திரை புத்தாண்டு போன்றவற்றை கொண்டாடுவார்கள். அதே போல சிங்களவர்கள் சித்திரை புத்தாண்டு, அதே போல ஃபஷன், அந்த மாதிரியான விசேட தினங்கள் வைத்திருக்கிறார்கள். இதையும் தாண்டி எல்லா சமயத்தவர்களும் எல்லா மதத்தவர்களும் சேர்ந்து கொண்டாடக்கூடிய ஒரு தினமாகத்தான் இந்த இலங்கை தினம் இருக்க போகிறது. இந்த இலங்கை தினம் ஒரு நாள் தான் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா கிடையவே கிடையாது. 3 நாட்களுக்கு இந்த தினம் கொண்டாடப்பட போகிறது. குறிப்பாக இதற்குரிய வேலைகளை எல்லாம் இப்பொழுது ஆரம்பித்து விட்டார்கள். கொழும்பை பொறுத்தளவில் விகார மகாதேவி பூங்கா, அதே போல வந்து கொழும்பு நகர மண்டபம், அதை சுற்றிய அந்த சாலைகள் எல்லாம் அதற்கான ஏற்பாடுகள் இப்பொழுது நடக்க ஆரம்பித்திருக்கிறது. எனவே எதிர்வருகின்ற டிசம்பர் மாதம் 12, 13, 14 ஆகிய 3 தினங்களும் இலங்கை மக்களுக்கான ஒரு விசேட தினமாக இருக்க போகிறது. அந்த தினத்திலே உணவு சாலைகள், அதே போல எல்லா சமயத்தவர்களுடைய கலாச்சார நிகழ்வுகள், அதே போல அந்த ஃபுட் மார்க்கெட் என்று சொல்வார்கள், அது போல ஏனைய விசேட தொழில் மையங்களை உருவாக்குதல், இந்த மாதிரி கண்காட்சிகள் என்று ஏகப்பட்ட விசேஷங்கள் எல்லாம் கொழும்பு மாநகரை அலங்கரிக்க போகிறது. பார்க்கலாம். இந்த இலங்கை தினம் அப்படிங்கிறது வந்து ஒட்டுமொத்த இளைஞர்களும் கொண்டாடக்கூடிய ஒரு தினமாக இருக்கிறது. இதைத்தான் அவர்களுடைய இந்த அரசாங்கத்தினர் தங்களுடைய ஜனாதிபதி தேர்தலின் போது பல்வேறு கோரிக்கைகளை, பல்வேறு அம்சங்களை அவர்கள் சொல்லியிருந்தார்கள். ஒவ்வொன்றாக நிறைவேற்றி வருகிறார்கள். அந்த வகையில் இந்த இலங்கை தினம் என்பது அந்த காலத்தில் அவர்கள் சொல்கின்ற போது மிகப்பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தி இருந்தது. இப்பொழுது அவர்கள் செய்து காட்டப் போகிறார்கள். பொறுத்திருந்து பார்க்கலாம் எவ்வாறு அந்த இலங்கை தினம் அமைய போகிறது என்று.